Because no, no,
நீங்க நீங்க என்ன கேக்குறீங்கன்னா எனக்கு புரியுது. ஒரு ரெண்டு நாள் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா அதை நீங்க ஒரு அஞ்சு நாள், ஏழு நாள், பத்து நாள் செஞ்சுட்டு, இல்ல மூணு நாலு நாள் செஞ்சுட்டு அதனோட ரிசல்ட்டோட வந்தா தானே உங்களுக்கு அந்த எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் ஆச்சான்னு தெரியுமான்னு கேக்குறீங்க.
yeah. Yes, and and then you can teach me the other one, or you can modify the one you had already taught me. அப்படி ஏதாச்சும் செய்யலாம் டாக்டர்.
ஆ நீங்க சொல்றது புரியுது. இதெல்லாம் வந்து நான் செஞ்சேன்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல முடிச்சேன் இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலேருந்து நைன்டீன் நைன்டி எயிட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரையல் அண்ட் எரர்லாம் போட வேண்டியதாக இருந்தது.
Yeah.
அப்புறம் அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக அதுக்கப்புறம் நான் அந்த முப்பது நாடெலாம் சுற்றுறப்ப பேஷண்ட்ஸ் பார்த்து வேர்ல்டு வைடு டிஃப்ரெண்ட் நேஷ்னாலிட்டிஸ் ஆரம்பத்தில் பார்த்தப்போ வெள்ளைக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தப்போ கொஞ்சம் டி- கொஞ்சம் எனக்கு சில இதெல்லாம் வலிக்குதும்பாங்க, வலிக்கலம்பாங்க, அந்த டிஃப்ரென்ஸ் இருந்தது.
Uh,
ஆனால் அது அப்படியே மாறி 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 இப்போ இந்த பத்து வருஷமா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா இருபத்தி அஞ்சு இன்னைக்கு two thousand twenty five two thousand ஃபிஃப்டீன்லேருந்து two thousand twenty five வரைக்கும் எந்த ஒரு ட்ரபுள் எல்லாமே fixed plan, ninety five percent success ratio.
yeah. Uh, uh.
நான் ஒரு நாள் சொல்லலாம், ரெண்டு நாள் சொல்லலாம், ஓ- ஓ- நீங்க நினைக்கிறத விட வ- ஒரு நூறு மடங்கு எஃபெக்டிவா இருக்கும்.
Oh, okay.
ஒரு ட்ரபுளும் இருக்காது.
Okay.
எதை செஞ்சாலும் அது ஓகேன்னு தான் சொல்லுவீங்க. அடுத்ததுக்கு போவோம், திரும்ப பெயின் பரவாயில்லன்னு தான் சொல்லுவீங்க, பர்சன்டேஜில் சொல்லுவீங்க.
Okay.
அதனால இது ரொம்ப ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். ஒன்றும்
It's effect. Okay, because um, uh, சில நேரம் நாங்க அந்த எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது doctor, sometimes it can be it can cause some tenderness or uh, pain or something.
S S உண்மைதான்.
So அதுக்கு டைம் இல்லையா? டைம்.
ஜென்ரலாக எக்ஸசைஸ்னா ஜென்ரலாக இப்போ ஜிம்முக்கு போகிற எக்ஸசைஸோ யோகா எக்ஸசைஸோ அப்புறம் நீங்களா யோசிச்சு பண்ணுறது வாக்கிங், ஜாகிங், இல்லை நீங்களா ஸ்ட்ரெச் பண்ணுறது, இதெல்லாம் என்னவா இருக்குன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஹெல்த்தியான இண்டிவிஜுவல் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக ஒரு பண்ணுற எக்ஸசைஸாக இருக்குது. ஆனால் எனக்கு நாங்கள் படித்ததில் ஆரம்பித்து நான் இன்னைக்கு வரைக்கும் இப்போ முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் எல்லாமே ப்ரிஸ்கிரைப்டு எக்ஸசைஸாக இருக்குது.
Yeah.
இந்த நோய்க்கு இந்த எக்ஸசைஸு, இதுக்கு இந்த எக்ஸசைஸு, இந்த ப்ராப்ளம்க்கு இந்த எக்ஸசைஸ்னு இருக்கா.
Okay.
அதனால அந்த எக்ஸசைஸ் டிசைன் பண்ணியிருக்கிறதே வந்து அஹ், வலிக்க வலியா வலி குறையிற மாதிரி டிசைன் பண்ணி, இல்லை ரேஞ்ச் ஆஃப் மோஷனா ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகமாகிற மாதிரி டிசைன் பண்ணி, இல்லை ஒரு பக்கவாதம் பேஷண்ட்டாக ஃப்ளாசிட்ல ஒன்றுமே இல்லாமல் படுத்திருந்தாங்களா அந்த ஃப்ளாசிட் ஜீரோலேருந்து பவர் ஒன்று எப்படி கொண்டு வரலாம், பவர் ஒன்லேருந்து டூ, டூலேருந்து த்ரீ, ஃபோர், அப்புறம் ஃபோர் ப்ளஸ் ஃபைவ், இதெல்லாம் எப்படி கொண்டு வரலாங்கிற மாதிரி தானே படிப்பில் வந்து அப்புறம் நம்ம ப்ராக்டிக்கலில் தெரிஞ்சு அப்புறம் பேஷண்ட்ஸ் மேலே ஆய ஆயிரக்கணக்கான பேர்த்த சரி பண்ணி இப்போ அதெல்லாம் வந்து ஃபுல்லி ஃபார்ம்டு.
Okay. Oh.
நீங்கள் சொல்கிறப்பவே எனக்கு அனிச்சை செயல் மாதிரியே இதுக்கு இதெல்லாம் சொல்லிடலாம், இதுக்கு இதெல்லாம் சொல்லிடலான்ற ஒரு செட் ஆஃப் எக்ஸசைஸ் தெரியுது.
Okay.
அதை சொல்லி முடிக்க தான் பாஞ்சு நாள் ஆகுது.
Right, okay.
எப்பவுமே ஹெட்டிலேருந்து டோஸ் வரைக்கும் நான் முடிக்க பாஞ்சு நாள் ஆகுதுங்க. இதே ஹெட்டிலிருந்து இங்கே ஒரு அஹ், தொப்புள் வரைக்கும் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஏழு நாள் ஆகுது.
Okay.
இதே தொப்புளுக்கு கீழே, அம்பிளிகஸ் கீழே பேக் பெயின்ல இருந்து ஆரம்பிச்சு பாதம் வரைக்கும் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் ஒரு ஏழு நாள் ஆகுது.
Okay.
அதனால தான் கிளப் பண்ணி பாஞ்சு நாள்.
Uh, okay.
இப்போ என்ன பண்றேன்னா இங்கிருந்து ஆரம்பிக்கிறேன்.
Okay, doctor.
உங்களுக்கு அவ்வளோ ட்ரபிள்ஸ் தான் போட்டிருக்கிறாங்க. சின்ன சின்ன ட்ரபிள்ஸ்னாலும் இங்கிருந்து ஆரம்பிச்சு பாதம் வரைக்கும் போட்டிருக்கிறாங்க. பாதம் வரைக்கும் போட்டதை கிளப் பண்ணா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நம்புறேன்.
Yeah. Okay, doctor.
சுத்தமாக சரியாயிரும். அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நான் நல்ல வேளை இதில் இங்க இருக்கிற ட்ரபிளுக்கு, இங்கே ஷோல்டரில் இருக்கிற ட்ரபிளுக்கு, இங்கே முதுகில் இருக்கிற ட்ரபிளுக்கு, தலைவலிக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து அந்த ஒரு செட் ஆஃப் எக்ஸசைசஸ் வருது. Cervical Associated exercise.
Okay.
So நாலு ட்ரபிளுமே அட் அ டைமில் க்யூர் ஆகுது.
Yeah. Right, okay, doctor. Okay.
அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணி இருக்குது.
நான் இன்னைக்கு um, எனக்கு இந்த left left shoulder, because I told you I'm left hander, அதனால வெட்டுறது, கொத்துறது, ஹார்டு எல்லாமே செய்யறது லெஃப்ட் ஹேண்டால.
ம் ம் ம்
ஸோ கம்ப்ளீட்டா அப்ப then then I had the tendon tear தானே, டூ தௌசண்ட் அண்ட் டுவெல்வ்ல I had the tendon tear, sorry, two
ten. ம்
then I went to Ayurveda uh, there in Coimbatore and I got it.
ம்
So ஆனா அப்பப்ப இந்த பக்கம் வலி வரும். ஸோ இந்த ப- இன்றைக்கு நேத்து முந்தா நாத்தெல்லாம் ரொம்ப இங்க நான் ஐஸ் தான் போட்டேன்.
ம்
ஐஸ் போட்டு நீங்க small movement, small exercises, gentle exercises I was doing.
ம் ம்
But have a good masseur
ah
massage therapist இருக்கிறா, ஒரு யங் லேடி தான்.
ஆ
அப்ப நான் இன்னைக்கு அதுகிட்ட போயிட்டு அது நல்லா எனக்கு டைட்னஸ், டைட் மசில்ஸ், இங்க டைட் மசில்ஸ் இருந்தாலும் டாக்டர் இங்கெல்லாம் இழுக்கும் தானே?
ஆமா.
ஆ, ஆ. அப்புறம்
ஆ ஆஹா அதுக்கு நான் எக்ஸாக்டா எக்ஸாக்டா உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்க இப்போ பண்றதெல்லாம் லைட்டா தாஜா பண்ற மாதிரி வேலை, அதை அப்படியே சமாளிச்சுக்கிட்டு வர்றீங்க.
ஆ,
ஏன் இப்போ நான் கொடுக்க போற ட்ரீட்மெண்ட் வந்து இவ்வளோ உயரம்னு வச்சுக்கோங்க, லைக் நூறு ஸ்டெப் அஹேட் இருக்கு, இது வந்து ஃபைவ் ஃபைவ் ஸ்டெப் தான் இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி ஒரு ஃபைவ் பர்சன்ட். ம்
Temporary measures, just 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 for the
ஆமா, இப்போ மசாஜ் போய் இதுல ஜஸ்ட் சர்க்குலேஷனை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும், அவ்வளோதான். ஒரு சூத்திங் எஃபெக்ட் கொடுக்கும், ஏதோ ஒரு லைட்டாக பெயினை டெம்பரரியாக குறைக்கும். நான் அதில் ஒரு ஏழு நாளில் டெய்லி ஒன் ஹவர்ல அந்த நோயே க்யூர் பண்ணி இங்கே இவ்வளவுதான் ரேஞ்ச் ஆஃப் மோஷன் இருக்கும் எல்லாருக்கும். ரேஞ்ச் ஆஃப் மோஷன் இங்கே வந்துருங்க ஒரே ஏழு நாளில்.
ரொம்ப அதோட Extreme level of ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது.
Okay.
ரொம்பவுமே நல்லா இருக்கும்.
Okay.
இது இது Proven, எல்லாருக்கும் அப்படி தான் நடக்குது.
Okay.
எல்லாரும் Cure ஆகுறாங்க.
Okay.
பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து பேசி கொடுக்குறாங்க, வீடியோ எடுத்து கொடுக்குறாங்க, இல்லை எழுத்தால எழுதி கொடுக்குறாங்க. ஸோ அதனால இப்போ அதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா?
Okay okay.